Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
நடிகையை வீடியோ எடுத்து மிரட்டல், காதலித்து ஏமாற்றிய பிரபல யூட்யூபர், அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். ஹைதராபாத்தில் பிரபலமான யூடியூபர்களில் ஒருவரான harsha sai என்பவர் ஏழை குடும்பங்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்து அதை வீடியோவாக எடுத்து யூடியூபில் பதிவிட்டு பிரபலமானார். மிகவும் பின்தங்கிய குடும்ப சூழலில் இருப்பவர்களுக்கு இவர் செய்யும் உதவிகள் காரணமாக இவரது யூடியூப் சேனலை ஏராளமானோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். அதே நேரம் harsha sai சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளதால் அவருக்கு கணிசமான ரசிகர்களும் உள்ளனர். இந்த நிலையில் harsha sai தனது யூடியூப் பக்கத்தில் வீடியோ வெளியிடுவதை திடீரென நிறுத்திக் கொண்டார். அதற்கு காரணம் சோசியல் மீடியாவில் கிடைத்த புகழை பணமாக்கி கொண்டு சினிமாவில் நடிக்க தொடங்கினார் என தகவல் வெளியானது. இதனிடையே தெலுங்கானா மாநிலத்தில் அமைந்துள்ள நரசிங்கி காவல் நிலையத்தில் harsha sai மீது பாலியல் வன்கொடுமை புகார் ஒன்று அளிக்கப்பட்டது. மும்பையைச் சேர்ந்த 25 வயதான நடிகை ஒருவர் ஹர்ஷா சாயுடன் தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோ ஒன்றில் கலந்து கொண்டார். அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கத்தை தொடர்ந்து கடந்த ஆண்டு இருவரும் சேர்ந்து நடித்த படமும் வெளியாகி இருந்தது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் திடீரென காதலாக மாறி ஹர்ஷா சாயும் அந்த இளம் நடிகையும் காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் harsha sai தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார். இவர்கள் காதலிக்கும் போது அந்த நடிகையிடம் 2 கோடி ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறார். மேலும் அந்த பெண்ணின் நிர்வாண புகைப்படங்களை தனது செல்போனில் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த பெண்ணை மிரட்டுவதாகவும் அந்த நடிகை தனது புகாரில் தெரிவித்துள்ளார். இதனிடையே அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதேபோல் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது அந்த பெண் அளித்த புகாரில் ஆதாரங்களை சேகரித்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் அந்த பெண்ணுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு harsha sai மீது பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையே harsha sai தன் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இவை அனைத்தும் பணம் பறிக்கும் பொய்யான குற்றச்சாட்டுகள், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், உண்மை விரைவில் வரும் என வழக்கறிஞர் இனி இதை பார்த்துக் கொள்வார் என்று தம்ஸ்அப் காட்டி பதிவிட்டுள்ளார். அதே சமயம் இந்த பாலியல் குற்றச்சாட்டு காரணமாக harsha sai விரைவில் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.